அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய சொல்வீச்சின் நாயகர் ஜிம் ஹெரிக், இங்கிலாந்தை சேர்ந்தவர். நியூ ஹியூமனிஸ்ட் தியரி என்கின்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர். இவர் ஹியூமனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்று ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட மனிதர்களினுடைய எதிர்காலம் உண்மையிலேயே அனைவரையும் நேசத்தோடு ஒருங்கிணைப்பதில் இருக்கிறது என்பதற்கான கோட்பாட்டை வெளியிட்ட நோபல் அறிஞர்களில் ஒருவர். இவர் சொல்லுகின்றார் மிக அழகாக ஒரு வாசகம், if you are not selfish you are actually socialist என்று சொல்கின்றார். நீங்கள் உண்மையிலேயே சுயநலவாதியாக இல்லை என்றால் நீங்கள் ஒரு சமத்துவவாதி என்பது இதனுடைய பொருள். இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்யும் அற்புதமான புத்தகம் இதோ இருக்கிறது. இந்த நூல் 1968 வெளிவந்த சிறப்பான புத்தகம். த ஃபேசினேட்டிங் ஆஸ்ட்ரானமி என்கிற தலைப்பில் கொமராவ் அவர்கள் எழுதிய புத்தகம். இதில் மிக அழகாக மூன்று விஷயங்கள் நமக்கு விளக்கப்படுகின்றன. கடலினுடைய பெரிய அலைகள் ஏன் ஏற்படுகின்றன என்பதற்கான ஒரு விளக்கத்தை வானியல் முறையில் நின்று இந்த நூல் விளக்குகின்றது. அப்படி விளக்குகின்ற பொழுது எதிர்காலம் என்கிற ஒன்றை பற்றி வழக்கம்போல் சோவியத் புத்தகங்கள் பேசும் அல்லவா, அதுபோல் இந்த நூலும் பேசுகின்றது. எதிர்காலத்தில் நம்முடைய மனிதர்கள் கடலை எப்படி பயன்படுத்தப் போகிறார்கள் என்பது குறித்து பேசுகின்ற பொழுது, முதலில் மனிதர்கள் தங்கள் குப்பையெல்லாம் போட்டு கடலை வீணடிப்பார்கள். அதன் பிறகு அந்த குப்பைகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு புதிய விஞ்ஞான உத்திகளை கண்டுபிடிப்பார்கள். கடலிலுடைய குப்பைகளை எல்லாம் அப்புறப்படுத்துகின்ற அந்த உத்தியின் மூலம் அந்த குப்பைகளெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு அவர்கள் உணர்வார்கள், கடலில் தான் முதல் உயிரி தோன்றியது. அந்த உயிரிகளை பாதுகாப்பது என்ன என்பது குறித்த அடுத்த முடிவை அவர்கள் எடுப்பார்கள். இந்த கடல் என்கிற ஒரு விஷயத்தில் மனிதன் காலதாமதம் செய்தால் கடல் மனிதனை விழுங்கிவிடும் என்று இந்த புத்தகம் பேசுகிறது. அதை நோக்கித்தான் இப்போது நாம் போய்க் கொண்டிருக்கிறோம். பூமி வெப்பமடைவதும், வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க அண்டார்டிகா முதல் அனைத்தும் உருகி கொண்டிருப்பதும், கடல் முழுவதும் நாம் பிளாஸ்டிக்கை போட்டு வைத்திருப்பதும், இந்த பிளாஸ்டிக் கழிவுகளின் மூலம் கடலினுடைய உயிர்கள் இறந்து போவதும் இன்றைய அவலங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த புத்தகம் சொல்வது போல எப்போது நாம் கடலை சுத்தம் செய்ய ஆரம்பிக்கப் போகிறோம்? இப்போது நாம் கண்டுபிடிப்புக்கு நுழைவோம்.
சூப்பர் ஹார்டு மெட்டீரியல் என்கிற ஒன்றை இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்திருக்கிறோம். சூப்பர் ஹார்டு மெட்டீரியல், அதுதான் பெரோசான். இந்த உலகிலேயே மிக மிக ஹார்டாக இருக்கிற ஒரு மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை கொண்டு இன்று மருத்துவ உபகரணங்கள் பல செய்யப்படுகின்றன. விண்வெளிக்கு செல்லும் மனிதர்களுடைய காப்புகள் செய்யப்படுகின்றன. எளிதில் உருகாத உடையாத இந்த மெட்டீரியல்ஸை வைத்து பல வகையான அரண்களை உருவாக்குகிறார்கள். பெரிய மனிதர்கள், தலைவர்கள், இவர்களுக்கான பாதுகாப்புகளை உருவாக்கக்கூடிய அந்த கண்ணாடி இன்றைக்கு வழங்கப்படுகிறது. துப்பாக்கியால் சுட்டால் கூட துளைக்க முடியாத கண்ணாடி வளையத்திற்குள் பின்னால் இருந்து கொண்டுதான் தலைவர்கள் உரைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்ணாடிகளை வழங்கியது சோவியத் யூனியன். இவற்றின் கண்டுபிடிப்பாளர் மதிப்பிற்குரிய லெவ் புளுவென்ஸ்கி அவர்கள் 1957 முதன் முதலில் தயாரித்து இது உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்டது. இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானியை எடுத்துக்கொள்வோம். இன்றைய அற்புதமான விஞ்ஞானி ஆப்ரஹாம் இசகோவிச் அலிகானோவ். அலிகானோவ் என்கிற இந்த விஞ்ஞானி ஆர்மீனியாவை சேர்ந்தவர். சோவியத் எக்ஸ்பெரிமெண்டல் பிசிஸ்ட் என்று பிரபலமாக பேசப்படுபவர். இந்த விஞ்ஞானி 1904ஆம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய 20வது வயதில் போல்ஷிவிக் கட்சியில் இணைந்தார். ரஷ்ய புரட்சியின் பொழுது புரட்சியாளர்கள் பக்கம் நின்றவர். இதற்காக தன்னுடைய கல்லூரி படிப்பை பாதியில் துறந்தவர். ஆனால் புரட்சி முடிந்த நாட்களில் மீண்டும் தன் கல்வியை தொடர்ந்து அணு துகள் இயற்பியலாளராக வளர்ந்தவர். ஸ்பெக்ட்ரம் ஆஃப் மாசஸ் தியரி என்கின்ற ஒரு கோட்பாட்டை முன்வைத்தவர். காஸ்மிக் அலைகள் குறித்து இந்தியாவில் நம்முடைய ஹோமி பாபாவும் விக்ரம் சாராபாயும் மேற்கொண்ட ஆய்வுகளின் ஊடாக சோவியத்திலிருந்து உதவி கிடைத்தது என்று சொன்னோம் அல்லவா? உண்மையில் இந்த உதவியின் பின்னால் இருந்தவர் அலிகானோவ் என்கிற இந்த மாமனிதர் தான். இவர் எக்ஸ்ரே காஸ்மிக் அலைகள் என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். The Institute of Theoretical and Experimental Physics என்கின்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது அது அலிகானோவ் கல்வியகம் என்று பின் நாட்களில் பெயரிடப்பட்டதென்றால் அந்த அளவுக்கு சோவியத்தினுடைய அறிவியலுக்கும் உலக அறிவியலுக்கும் இவர் பங்களிப்பு மகத்தானது. இவர் உலகத்தினுடைய முதல் புரோட்டான் ஆக்சலரேட்டரை உருவாக்கியவர். சிங்க்ரோட்டான் என்கிற ஒரு கருவியை உலகிற்கு கொடுத்தவர். சோவியத் ஆக்சலரேஷன் டெக்னாலஜி என்று அழைக்கப்படும் SAT என்கின்ற ஹெவி வாட்டர் கன நீர் உலைகளை உருவாக்கி கொடுத்தவர். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஐசோடோப் ஸ்பெக்ட்ரம் என்கின்ற புதிய அறிவியலை அறிமுகம் செய்தவர். அப்படிப்பட்ட அந்த மாபெரும் அறிஞர் நம்முடைய நாட்டிற்கு பல வகைகளில் பயன்பட்டவர். த பபுள் சேம்பர்ஸ் என்று இப்போதும் அழைக்கப்படுகின்ற அணு உலைகளின் மிகவும் சென்சிட்டிவான துல்லிய பகுதிகளை உலகிற்கு வழங்கிய பெருமை அலிகானோவை சேரும்.
இப்போது நாம் இன்றைய நிகழ்ச்சியின் இறுதியாக இந்தியாவில் சோவியத் என்கின்ற அந்த இணைப்பை பற்றி பார்ப்போம். ராஜா ராமண்ணா, யாருக்கு தான் அவரை தெரியாது? இந்திய அணு கோட்பாட்டின் தந்தை. இந்தியா முதன் முதலில் அணு உலை சோதனை நிகழ்த்திய பொழுது அதன் பின்னணியில் இருந்தவர் ராஜா ராமண்ணா. ராஜா ராமண்ணா ஸ்மைலிங் புதா என்கின்ற அந்த அணு உலை சோதனையின் வித்தகர். ஆனால் சோவியத் யூனியனுக்கு பல முறை விஜயம் செய்த இந்தியாவின் விஞ்ஞானி. ஒரு முறை இருமுறை அல்ல, இந்தியாவிலிருந்து சோவியத் யூனியனுக்கு மிக அதிக முறை சென்ற விஞ்ஞானி என்றால் அது ராஜா ராமண்ணா தான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உறவை அவர் சோவியத்துகளோடு வைத்திருந்தார். அவரை பற்றி ஒரு மிக அழகான ஒரு சுவையான சம்பவம் சொல்கிறேன். இந்தியாவிலிருந்து அகில உலக அணு உலை வித்தகர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள அவர் ஈரான் சென்றார். சென்ற வருடம் 1981. ஈரானில் அற்புதமாக தன்னுடைய கருத்துக்களை அவர் முன்வைத்தார். அப்போதைய ஈரானின் அதிபர் அயத்துல்லா கொமேனி அவரை அழைத்து, நீங்கள் இதன் பிறகு ஈரானிலேயே தங்கிவிடுங்கள், நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி செல்ல வேண்டாம், எங்களுக்கான அணு உலையின் அணுகுண்டு தயாரித்தல் என்ற அனைத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து தருகிறேன், உங்கள் பணத்தை பற்றி நீங்கள் எது விதத்திலும் கவலைப்பட வேணாம், நீங்கள் திரும்பி இந்தியா செல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இரவு விடைபெற்று விட்டார். ராஜா ராமண்ணாவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சரி என்று சொன்னால் அங்கேயே சிக்கிக்கொள்ள வேண்டும், வேண்டாம் என்று சொன்னால் அந்த சர்வாதிகாரி ஒருவேளை தீர்த்து கட்டி விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம் அவருக்கு இருந்தது. அவர் மிகுந்த கவலையோடு ஒரே ஒரு ட்ரங்கால் பேசிக்கொள்ளவா என்று மட்டும் இறுதியாக கேட்டிருக்கிறார். அவர் யாரிடம் பேசினார், என்ன பேசினார் என்பது குறித்து வரலாறு பதிவு செய்யவில்லை. ஆனால் மறுநாள் காலை 7:40 2 பேர் வந்து அவர் அறையின் கதவை திறந்தார்கள். ஐயா, உங்களை விமான நிலையத்துக்கு அழைத்து வரச் சொன்னார்கள் என்று சொல்கிறார்கள். அங்கு செல்கிறார். ஒரு சோவியத் விமானம் காத்திருக்கிறது. அந்த விமானம் அவரை இந்தியாவில் கொண்டு வந்து பத்திரமாக தரையிறக்குகிறது. அறிவியலின் நிறம் சிவப்பு. நன்றி தோழர்களே.